Green Mic Media நேயர்களுக்கு வணக்கம். வர்ற ஜூலை 26ஆம் தேதி பிதான்ற படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ண ஒரு நடிகரை தான் இப்ப நம்ம மீட் பண்ண போறோம். வாங்க. வணக்கம். எங்க சேனல் கிரீன் மைக் மீடியா, எங்க நேயர்களுக்கு நீங்க உங்களை என்ட்ரோ பண்ணிக்கோங்க.
கிரீன் மைக் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என் பேர் வந்து ஆதேஷ் பாலா. நான் கிட்டத்தட்ட ஒரு 100 படம் நடிச்சிருக்கேன். அதில் வந்து முண்டாசுப்பட்டி, மம்பட்டியான், ஆறு, பேட்டை, பொன்னியின் செல்வன், இது மாதிரி இன்க்ளூடிங் வந்து 100 படங்கள் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் என்னுடைய அப்பா வந்து காமெடி நடிகர் சிவராமன். அவர் வந்து தூரல் போச்சு படத்துல மூஞ்சில சைக்கிள் புடிச்சு பாக்யராஜ் சார் கூடிய ஒருவர்.
ஆமா ஆமா. வர்ற ஜூலை 26ஆம் தேதி பிதான்ற படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா?
ஆமாம்
அதுல ஒரு முக்கியமான ரோல் நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த ரோல் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அந்த ரோல் பார்த்தீங்கன்னா, நான் வந்து முன்னாடி வந்து கொரோனாக்கு முன்னாடியிலேருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு different type of short films, single shot short film பண்ணேன். அது மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு வரும்போது கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி சம்பந்தமா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து இந்த டேரக்டர் நம்ம சுகன், இந்த படத்தோட சுகன், பிதா படத்தோட டேரக்டர் சுகன் வந்து ஒரு காமெடி வச்சிருந்தாரு.
ஓ
அந்த படத்துல வந்து என்னுடைய படம் வந்து அவார்டு வாங்குச்சு.
சூப்பர்.
அது வந்து என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் கையில நான் அவார்டு வாங்கினேன். அப்போ ஏற்பட்ட தொடர்பு வந்து அவர்கிட்ட தொடர்பு இருந்துச்சு. அவருடைய குறும்படம் ஒன்று பண்ணேன். அவர் ஏற்கனவே ஒரு நிறைய குறும்படம் பண்ணியிருந்தாரு, அவார்டுலாம் வாங்கியிருந்தாரு. ஸோ அப்படியே அந்த குறும்படம் அவர் டச்லேயே இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து டேரக்டர் சொன்னார், இந்த மாதிரி பிதான்ற படம் வந்து நான் பண்ண போறேன் சார், நீங்கள் பண்ண போறீங்க, லீடா பண்ண போறீங்க அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அப்புறம் அவர் சின்ன சர்ப்ரைஸ் ஒரு எலிமெண்ட் கொடுத்தாரு. என்னன்னா, ஒரே நாள்ல படம் பண்ண போறேன்னாரு.
ஓ, 24 மணி நேரத்துல.
எனக்கு 24 மணி நேரத்துல படம் முடிக்க போனாருனாரு. எனக்கு என்னங்க அப்படின்னா, அப்புறம் பார்த்தோன்னா, சார் 24 மணி நேரத்துல ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நான் ஏற்கனவே முன்னாடி பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னன்னா 4 யூனிட் 4 டைரக்டர்ஸ் பண்ணியிருந்தாங்க. பண்ணியிருந்தாங்க சார். இல்லை சார், இந்த படம் வந்து 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல வந்து படம் பண்றது சொன்னாரு. அதுவும் எனக்கு ஷாக்கா இருந்தது. எப்படி சார் நீங்க ஒரு டைரக்டர் வந்து எப்படி பண்ண முடியும்? ஏன்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா ஒரு டைரக்டர், நிறைய யூனிட்லாம் கிடையாது, நிறைய இதெல்லாம் கிடையாது, ஒரே டைரக்டர் ஒரே நாள்ல, அதுவும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்.
ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் ரிஸ்க் தான்.
அது எப்படி சார் பண்ண போறீங்கன்னு சொன்னாரு. பண்ணி காமிச்சிட்டார், சர்ப்ரைஸா பண்ணி காமிச்சிட்டார்.
சூப்பர். உங்களுக்கு அதோட அனுபவம் எப்படி இருந்தது அந்த படத்துல நீங்க பண்ணும்போது?
ஆமா, ரொம்ப என்னன்னா எல்லாருமே கடுமையா உழைச்சோம். ஏன்னா நீங்க ஒரே நாள்ல படம் பண்ணும்போது எல்லாருமே கடுமையா உழைச்சோம். அந்த டோட்டல் டீம், ஆர்டிஸ்டும் சரி, டெக்னீஷியன் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கடுமையா வந்து உழைச்சோம். ஒரு நாள் வந்து இந்த ஷார்ட் முடிச்சோன்னா அடுத்த ஷார்ட், அடுத்த ஷார்ட் முடிச்சோன்னா, ஏன்னா டயலாக்ஸ் எல்லாமே நீங்க வந்து முன்னாடி ப்ரிப்பேர்டா இருக்கணும். இல்லைன்னா நீங்க டேப் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஓ,
ரொம்ப ஒரு
அதுல இறந்து போனவர் அந்த நம்ம சார், அந்த அவரு அருள்மணி சார், அவர் நடிச்சிருந்தாரு.
அருள்மணி சார். ஆமா ஆமா,
அவரோட கடைசி படமா அது?
இது அவரோட கடைசி படம் நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுதான் வந்து அவர் கடைசியா ரிலீஸ் ஆகுது.
ஸ்பாட்ல எப்படி நல்லா சுறுசுறுன்னு நல்லா?
எல்லாருமே எவரிபடின்ஸ் வந்து எல்லாமே எனக்கு வந்து த்ரில்லிங்கான மூமெண்ட்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. இந்த ஒரு நாள் படம் பண்ற போது எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டுமே வந்து டெடிகேஷனா பண்ணாங்க.
அப்ப ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருக்கணும் இல்லையா? ஏன்னா 24 மணி நேரத்துக்குள்ள நம்ம பண்ணணும்.
ஆமா, அது வந்து ஒன் டே பிஃபோர் மட்டும் எங்களுக்கு ரிஹர்சல் பண்ணாங்க.
அதனால
எப்படி ஏன்னா உங்களுக்கு எங்க உட்காடுறோம், எங்க ஸ்பாட்டு, எந்த இடத்துல உட்காரணும், எப்படி ரியாக்ஷன்ஸ் எவ்வளவு மூவ்மெண்ட்ஸ் பண்ணணும், ஏன்னா அது கேமரா லைட்டு எல்லாம் செக் பண்ணணும்ல, அதுக்காக பண்ணாங்க.
ஆமா ஆமா,
It's very beautiful moments. ரொம்ப ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு தேவையான ஒரு களம்.
கண்டிப்பா. அப்புறம் சார், நீங்க இந்த படம் வந்து ஒரே நாள்ல எடுத்ததா நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரே நாள்ல எப்படி ஒரே லொகேஷன்ல எடுத்தீங்களா இல்ல வேற வேற லொகேஷன்ல எடுத்தீங்களா?
வேற வேற லொகேஷன் சார்.
ஓ,
இப்போ நீங்க ஹரிசார் படம் பண்ணிருப்பீங்கன்னு தெரியல, பார்த்துருப்பீங்க தெரியல. ஹரிசார் படத்தை நான் பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா,
ஏன்னா சாமி படம் பண்ணேன். அப்போ வந்து மெயின் ரோடு எடுத்தாங்க, சீன்ஸ் எடுத்தாங்க. மெயின் ரோடு சீன்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும். இங்க ஷாட் வச்சுட்டே இருப்பாரு, இங்க ஷாட் முடிச்சுன்னா அங்க எல்லாம் ரெடியா இருக்கும். அங்க டோட்டலா எல்லாம் யூனிட் ரெடியா இருக்கும்.
ரெடியா இருக்கு. கண்டிப்பா.
அப்படியே இங்க கொண்டு அங்க ரெடியா இருப்பாரு. ஸோ அங்க அதே மாதிரி அனுபவம் தான் இந்த படத்துலயும்.
அப்ப போன டைமிங் அந்த இது மட்டும்தான்.
அந்த டைமிங் மட்டும்தான், டைமிங் ரொம்ப கிடையாது, பக்கத்துல தான், கொஞ்சம் பக்கத்துல தான்.
பக்கத்துலயே
நான் இங்க வந்து ஒரு வீட்டுல நடிச்சிட்டு இருக்கோம், அது பக்கத்துல ஒரு திருவிழா இருக்கும்.
திருவிழா.
திருவிழா அந்த கேப்ல இங்க இங்க போயிட்டு இருக்கும்போது அங்க ரெடி பண்ணிடுவாங்க. அப்ப அங்க போய் நடிச்சு வருவாங்க. இது ரொம்ப
இந்த திருவிழா வந்து ஏற்கனவே அந்த கோயில்ல திருவிழா நடந்துகிட்டு இருந்ததா இல்ல நீங்க இதுக்காண்டி திருவிழான்னு இது பண்ணீங்களா சார்?
இல்ல, அந்த நேரம் திருவிழா பண்ற நேரமா பார்த்து வச்சார். அந்த கதைக்கு வந்து திருவிழா தேவைப்படுது.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த திருவிழா நடந்துட்டு இருந்தது கரெக்டா, எதுக்கும் கரெக்டா மேட்சா இருந்தது. அது பெரிய நல்ல விஷயமா அமைஞ்சது படத்துல.
டைரக்டர் உங்ககிட்ட வந்து ஸ்பாட்ல வந்து எப்படி நல்லா சூப்பரா அழகா சொல்லி கொடுத்தாங்களா இல்ல கொஞ்சம் டென்ஸ் ஆகி இதாகி மத்த?
இல்ல, உண்மையாவே ரொம்ப ரொம்ப கூலான டைரக்டர். இவ்வளவு பெரிய டென்ஷனான வேலை, ஆர்டிஸ்ட் வந்து நாங்க டென்ஷனா இருந்தோம். ஆனா வந்து இவரு கூலா தான் இருந்தாரு.
கூல். எஸ் எஸ்,
என்னன்னா ஒரு ஆர்டிஸ்ட் இவர் பண்ணுங்க, அவர் செய்யுங்க, டயலாக் சொல்லுங்க, அவர் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு பிளான்டா இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப பிளான்டு டேரக்டர். எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து நம்ம பிளான்டா பண்ணும்போது தான் அதோட ஒர்க் வந்து ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா. இதுல சாங் எதுவும் இருக்கா?
சாங் வந்து 2-3 சாங் இருக்கு.
ஓகே, ஃபைட் ஏதாவது நீங்க ஏதாவது
ஃபைட்டு சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபைட்டு எல்லாமே இதெல்லாம் இருக்கு. எல்லாமே அதான் உண்மையாக ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு நாங்கள் பண்ணியிருக்கோம்னு படம் பார்க்கும்போது தான்.
எப்படி ஒரே நாள்ல ஒரு பிரமிப்பா இருக்கு. என்னன்னா ஒரே நாள்ல வந்து சாங் எடுத்திருக்கீங்க, ஃபைட் எடுத்திருக்கீங்க, சீன்ஸ்கெல்லாம் போயிருக்கு. அது ஒரு
அதாவது அதுதான் வந்து என்னன்னா அது கம்போஸ்ட். முன்னாடி ஆர்டிஸ்ட் அது மாதிரி எல்லாரும் இந்த படத்தில் பண்ணாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்.
Super super.
அவர் சாம் சார் பண்ணியிருக்காரு.
இல்ல அப்படின்னா தான் முடியும்.
சாம் சார் பண்ணியிருக்காரு. அப்புறம் அனுகிருஷ்ணா வந்து பண்ணியிருக்காங்க. கத்தி படத்துல வந்து விஜய்க்கு தங்கச்சி பண்ணாங்க, அனுகிருஷ்ணா பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து மாரி சார், அது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னால சொல்லிக் கொடுத்தோன்னா ஒரு விஷயத்தை உடனே பிடிச்சிக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சாங்க.
கண்டிப்பா நல்ல
ஃபைட்டுன்றது பெரிய மேல பறக்கிற கீழே பறக்கிற அந்த ஃபைட்லாம் கிடையாது, சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் அந்த மாதிரி தான்.
பரவாயில்ல. அது என்னன்னா இயற்கையாவே நம்ம அந்த ஃபைட்டர் வச்சு பண்றதோட இது இயற்கையா பண்ற மாதிரி ஒரு நல்லா இருக்கும்ல, யதார்த்தமான ஒரு இதா எடுத்திருக்கீங்கன்னு
ஆமா ஆமா, இது அவங்க சொன்னா அது கரெக்ட். அது பெரிய பறக்கிறது இருக்கிறது அந்த மாதிரி ரோப்பு அது மாதிரி இல்லாம ஃபைட் எல்லாமே இயற்கையா.
ஒரு நம்ம ஊர்ல என்ன ஃபைட் நடக்குமோ அதே மாதிரி பண்ணது.
ஏன்னா நீங்க நானும் இப்போ ஃபைட் பண்ண தள்ளிக்கிறது, முட்டிக்கிறது, கீழே விழுறது, எந்திரிக்கிறது அந்த மாதிரி
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீனுன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
எல்லா சீனுமே எனக்கு பிடிச்ச சீன் தான். நான் நடிச்ச சீன்ல எல்லாமே நல்லா இருந்துச்சு. சீன்ஸ் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான விஷயம். நாங்க 3 பேர் அதுல நல்லா இருந்துச்சு. நானு, சாம்ஸ் அவரு, ரைட் சாம்ஸ், அப்புறம் மாரிஸ் நண்பர், இந்த 3 பேரோட காம்பினேஷன் வந்து ஒரு நல்லா இருக்கும். அந்த காமெடி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ஓ,
தியேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லாம் லைக் எப்படின்னா இந்த சூது கவ்வும் மங்காத்தா அந்த மாதிரி ஒரு பிளாக் காமெடியா இருக்கும். நாங்க பண்றது வந்து ரொம்ப சீரியஸா இருக்கும்.
கண்டிப்பா ஆப்போசிட்ல காமெடியா தெரியும்.
பட் அங்க வந்து காமெடியா இருக்கும். ஆடியன்ஸ் வந்து ஒரு காமெடியா இருக்கும்.
நீங்க 24 ஹவர்ஸ்ல எடுத்ததுன்னு சொன்னீங்க. இன்கேஸ் அவங்க என்னதான் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் சில தவறுகள் நடக்கிறது ஜகஜம் இல்லையா? அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடந்ததா?
அந்த மாதிரி எனக்கு எந்த தவறும் நடந்த மாதிரி தெரியல.
சூப்பர்.
என்னன்னா எல்லாருமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னால ஒன் டே பிஃபோர் வந்து எனக்கு சொல்லிட்டாங்க, எல்லாமே தான் டைலாக்ஸ் தான் சீன்ஸ் அப்படி எல்லாமே சொல்லியாச்சு.
ஓ,
அது மட்டும் இல்லாம லைட்டிங்ஸ் எங்க எப்படி லைட் வாங்கணும், எங்க லைட் இருக்கும், என்ன எல்லாமே ஒரு பெரிய பங்களா எடுத்து வச்சு அதில் ஒரு ஒரு பங்களா லைட்ஸ் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் லைட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால எல்லா லைட்டு கீட் பொசிஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சதுனால மேக்ஸிமம் அந்த மாதிரி தவறு நடக்காம அப்பப்போ ஒரு 2 டைம் 3 டைம் மட்டும் சம்திங் அது மாதிரி நடக்கும். அது கூட இந்த சீன் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக பண்ணுவோம், மற்றபடி எதுவுமே இல்லை.
சூப்பர். இவ்வளவு நேரம் பொறுமையாவும் அழகாவும் பிதா படத்தோட அனுபவங்களை எங்களுக்கு நீங்க சொன்னீங்க. எங்க நேயர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
கண்டிப்பா கிரீன் மைக் மீடியா நேயர்களுக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்றது, இந்த நேரத்தில் கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்லணும். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு, இது வரைக்கும் நான் சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த படத்துல ஒரு முதன்மை கதாபாத்திரம் இந்த படத்துல நான் பண்ணியிருக்கேன். அது வந்து அதை கொடுத்த அந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் சுகன் சார் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் ஜி சிவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் கூட பணிபுரிந்த அத்தனை நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவங்களுக்கும், ஏன்னா அவங்களும் அதில் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க, அவங்களும் இந்த நேரத்தில் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். முக்கியமாக நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா, தயவு செய்து இந்த படத்தை வந்து நீங்க தேட்டர்ல வந்து பாருங்க. இந்த மாதிரி சின்ன படங்கள் வந்து நீங்க தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி நான் எங்களை மாதிரி சில பேர் பின்னாடி வர இயக்குனர் வந்து ஒரு சில முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த முயற்சிகள் பண்ற இயக்குநர்களுக்கும் சின்ன பட்ஜெட் படம் பண்றவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இப்ப நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்கள் பண்ணி நிறைய படங்கள் லாஸ் ஆகுது.
பெரிய கோடிக்கணக்கா போட்டு எடுத்து ஃபிளாப் ஆச்சு.
ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே நீங்க தேட்டர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா 100% உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும். இது நான் நடிச்சதுக்காக சொல்லல, நீங்க தேட்டர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இதுல நகைச்சுவை இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, த்ரில்லர் இருக்கு, எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ஸோ நீங்க தேட்டர் வந்து பார்த்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ அகைன் இந்த கிரீன் மைக் மீடியா நேயர்களுக்கு எனது பணிவான நன்றிகள், வாழ்த்துக்கள். திரும்பவும் அடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயத்துல பண்ணி மிகப்பெரிய படங்கள் பண்ணி என்னுடைய நண்பர் இந்த சேனலுக்கு நான் திரும்பவும் உங்க சேனலுக்கு வரேன்.
கண்டிப்பா.
நன்றி.